திறமை இருந்தால் ஆட்டோ டிரைவர் மகனும் ஐபிஎல் ஆடலாம் என்பதை சென்னையில் கடந்த இருபத்தி மூணாம் தேதி நடந்த சென்னை சூப்பர் கிங் உடன் மும்பை இந்தியன் அணிகள் நடந்த மேட்சில் நமக்கு உணர்த்தியது. எங்கோ கேரள மாநிலத்தில் ஆலப்புழா என்ற ஊரில் சுனில்குமார் என்ற ஆட்டோ டிரைவருக்கும் பிந்து என்ற குடும்பத் தலைவியின் மகனுமான விக்னேஷ் புத்தூர் என்ற இருபத்தி நாலு வயது இளைஞன் இன்று உலக கிரிக்கெட் வரலாற்றில் இடம்பெற்றது எப்படி? இளம் வயதிலேயே கிரிக்கெட் மீது ஆர்வம் கொண்ட விக்னேஷ் புத்தூர் கிரிக்கெட் பயிற்சிக்காக அலப்பியிலிருந்து திருச்சூர் வந்தார். ஆலப்புழா ரைபிள் அணிக்காக விளையாட வந்தவர். அதாவது நமது ஊரில் தமிழ்நாட்டில் டிஎன்பிஎல் கிரிக்கெட் போல் கேரளாவில் நடக்கும் கிரிக்கெட் மேட்ச். முதலில் தனது வாழ்க்கையை வேகப்பந்து வீச்சாளராக துவக்கிய விக்னேஷ் புத்தூர் தனது பயிற்சியாளர் விஜயகுமார் ஆலோசனையும் முகமது ஷெரீப்பின் வழிகாட்டுதலின்படி சைனா டைப் சுழல் பந்து வீச்சாளராக மாறினார். சைனா டைப் சுழல் பந்து என்றால் என்ன? இடதுகை மணிக்கட்டில் பந்தை சுழல விடுவது. இதே பாணியில்தான் இந்திய அணியில் குல்தீப் யாதவ் பந்து வீசுகிறார். சரி, இவர் எப்படி மும்பை இந்தியன் அணிக்கு தேர்வு செய்யப்பட்டார் என்று பார்த்தால், மும்பை அணிக்காக புதிய வீரர்களை தேர்வு செய்யும் குழு கேரளா சென்றபோது இவரது பந்து வீச்சை கண்டு தேர்வு செய்தது. இவரை மும்பை இந்தியன் அணிக்காக முப்பது லட்சத்திற்கு ஏலத்துக்கு எடுத்து அணியில் சேர்த்தது. புதியவர், எந்த ஒரு சர்வதேச கிரிக்கெட்டிலும் விளையாடாதவர், கேரள மாநிலத்தில் மட்டும் விளையாடி பழகியவர், பெரிய அளவில் அனுபவம் இல்லாதவர், ஆனால் திறமையானவர் என்பதை கண்டுபிடித்த மும்பை இந்தியன் அணி நிர்வாகம் முதல் மேட்சிலேயே மும்பை இந்தியன் அணி பயிற்சியாளர் ஜெயவர்தனே சென்னை சூப்பர் கிங் அணிக்கு எதிராக கடந்த இருபத்தி மூணாம் தேதி சேப்பாக்கம் மைதானத்தில் விளையாட பதினோரு பேர் கொண்ட குழுவில் தேர்வு செய்யப்பட்டார். ஆனால் நடந்தது என்ன? முதலில் பேட்டிங் செய்த மும்பை இந்தியன் அணி நூற்றி ஐம்பத்தைந்து ரன்களுக்கு ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து முதல் இன்னிங்ஸை முடித்து கொண்டது.
அதன்பின் இந்த எளிய இலக்கை சென்னை சூப்பர் கிங் எளிதாக எடுத்துவிடும் என்று எல்லோரும் நினைக்கின்ற வேளையில் அதேபோல்தான் நடந்தது. முதல் பத்து ஓவரிலே ரவீந்திரா ருதுராஜ் கெய்க்வாட் ஜோடி எழுபத்தைந்து ரன்னுக்கு ஒரு விக்கெட் இழப்பென்ற வலுவான நிலையில் இருந்தது. அதன் பின் நடந்தது என்ன? சென்னை அணி திணறி தோனி களத்தில் இறங்கும் அளவிற்கு விக்கெட்டுகளை இழந்த பின்பே திடீர் பரபரப்புக்கு பின்தான் வெற்றி பெற முடிந்தது. யார் காரணம்? புதிய சுழல் பந்து வீச்சாளர் முதல் மேட்சிலே எட்டாவது ஓவரிலே சென்னை சூப்பர் கிங் அணியின் கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் விக்கெட்டை பறித்தார். அதன் பின் பத்தாவது ஓவரிலே சிவம் துபே விக்கெட்டை பறித்தார். பன்னிரெண்டாவது ஓவரிலே கூடா விக்கெட்டையும் பறித்தார். நாலு ஓவர் வீசி முப்பத்தி இரண்டு ரன்னுக்கு மூணு முக்கிய விக்கெட்டை வீழ்த்தி எல்லோர் கவனத்தையும் தன் வசம் எடுத்துக்கொண்டார் விக்னேஷ் புத்தூர். எளிதாக வென்றுவிடும் என்ற சென்னை சூப்பர் கிங் அணி பத்தொன்பது புள்ளி ஒன்று ஓவர் பின்பே நூற்றி ஐம்பத்தி ஆறு ரன்னை ஆறு விக்கெட்டுகளை இழந்து வெற்றி பெற்றது. களத்தில் இருந்த தோனி விக்னேஷ் புத்தூரை வாழ்த்தி தோளில் தட்டி கொடுத்தது கிரிக்கெட் உலகமே இவர் பக்கம் திரும்பி பார்க்க வைத்தது. ஒரு ஆட்டோ டிரைவர் மகன், யாருடைய மகனாக இருந்தாலும் திறமை இருந்தால் சாதனை நிச்சயம், அது வெற்றியும் நிச்சயம் தரும். கடின உழைப்பு. விக்னேஷ் புத்தூர் ஒரு எடுத்துக்காட்டு என்பதில் ஐயமில்லை. இதுபோல் திறமையானவர்களை மேலும் வளர்ப்போம், வரவேற்போம்.